ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அசுரர்களின் இருண்ட ராஜ்யத்தில் ரம்பா என்ற சக்தி வாய்ந்த மன்னன் வாழ்ந்தான். ஒரு நாள் ஆற்றங்கரையில் ஒரு அழகான எருமை சுற்றித் திரிவதைக் கண்டான். அதனுடைய அழகில் மயங்கிய ரம்பா தன்னை ஒரு எருமையாக மாற்றிக்கொண்டு காட்டில் அதனுடன் வாழத் தொடங்கினான். அவர்களின் இணைவிலிருந்து மகிஷாசுரன் என்ற சக்தி வாய்ந்த மற்றும் ஆபத்தான குழந்தை பிறந்தது. மகிஷாசுரன் ஒரு தனித்துவமான வடிவத்தில் பிறந்தான். மகிஷா என்றால் எருமை மற்றும் அசுரா என்றால் அரக்கன். ஒரு காட்டு விலங்காக தனது தாயின் வலிமையும் ஒரு அரக்கனாக தனது தந்தையின் துன்மார்க்கமும் காரணமாக மகிஷாசுரா எப்போதும் தீமையையும் அழிவையும் செய்ய விரும்பினான். அழியாதவன் என்ற நம்பிக்கையில் மகிஷாசுரா பிரம்மதேவரை நினைத்து தியானித்து ஜபிக்கத் தொடங்கினான். உண்ணாமலும் உறங்காமலும் இருப்பேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பல வருடங்கள் கடுமையான தவம் செய்தான். பூமி அதிர்ந்தது, வானம் இருண்டு போனது. நித்தியத்திற்கு பிறகு அவர்களின் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டன. கடைசியில் பிரம்மதேவர் அவரது பக்தியால் மகிழ்ந்து அவரிடம் வந்தார். மகிஷாசுரனே, உன் பக்தியால் நான் மகிழ்ச்சியடைந்தேன். உனக்கு எந்த வரம் வேண்டுமானாலும் கேள். ஓ பிரம்மா, நான் அழியாமல் இருக்க விரும்புகிறேன். இது சாத்தியமற்றது. பிறந்தவர் எவரும் இறக்கத்தான் வேண்டும். இதுதான் படைப்பின் நியதி. மகிஷாசுரன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஐயோ, எந்த மனிதனாலோ அல்லது கடவுளாலோ நான் கொல்லப்படாமல் இருக்கும் அளவுக்கு வரம் தர முடியுமா என்றான். பிரம்மதேவர் ஒரு கணம் தயங்கினார். ஆனால் வரம் வெற்றியடைந்தது என்பதை அவர் அறிந்திருந்தார். அதனால்தான் அவர் வரம் கொடுத்தார். வரம் பெற்ற பிறகு மகிஷாசுரனின் அகங்காரம் அதிகரித்து அவனது பயங்கர ஆட்சி தொடங்கியது. அவன் தன் அரசு படையை திரட்டி பூமியில் மனிதர்களை தாக்கத் தொடங்கினான். அவன் வழியில் வந்த ஒவ்வொரு உயிரினத்தையும் கொன்று அழித்து விட்டான். பூமியில் வெற்றி பெற்ற பிறகு சொர்க்கத்தில் உள்ள கடவுள்களோடு போரிட முடிவு செய்தான். அவன் தனது மிகப்பெரிய அரசு படையுடன் இந்திரனின் வசிப்பிடமான இந்திரலோகத்தின் தலைநகரமான அமராவதியை தாக்கினான். எல்லா தேவர்களும் தங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்தி மகிஷாசுரனை எதிர்த்து போராட முயன்றனர். ஆனால் எந்த பயனும் இல்லை. மகிஷாசுரன் வெல்ல முடியாதவனாக இருந்தான். பேய்கள் அமராவதியை கைப்பற்றி தெய்வங்களை பரலோகத்திலிருந்து வெளியேற்றின.
இந்திரனின் உதவி வேண்டி திருமூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வர் ஆகியோர் இந்திரனை நோக்கி ஓடினர். பிரம்மா அவர்களுக்கு வரத்தை நினைவூட்டி, எந்த கடவுளாலோ மனிதனாலோ மகிஷாசுரனை வெல்ல முடியாது. இருப்பினும் ஒரு பெண்ணால் அவனை வெல்ல முடியும். ஆனால் மூன்று உலகங்களிலும் எந்த பெண்ணும் இந்த தீய அரக்கனை வெல்லும் அளவுக்கு சக்தி வாய்ந்தவள் அல்ல என்றார். எனவே மும்மூர்த்திகளும் ஒரு சக்தி வாய்ந்த பெண்ணை உருவாக்க முடிவு செய்தனர். அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு தங்கள் சக்தியை ஒருநிலைப்படுத்தினர். வானத்தில் எரியும் ஒளித்தூண் தோன்றியது. சூரியன் கூட தெரியும் அளவுக்கு அது மிகவும் பிரகாசமாக இருந்தது. இதிலிருந்து தேவர்கள் Durga தேவியை உருவாக்கினர். மகிஷாசுரன் என்ற அசுரனை தோற்கடிக்க தேவர்கள் அவளுக்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வழங்கினர். விஷ்ணு அவளுக்கு சுதர்சன சக்கரத்தை வழங்கினார். சிவன் அவளுக்கு தனது சக்தி வாய்ந்த திரிசூலத்தை கொடுத்தார். பிரம்மா அவளுக்கு தனது கமண்டலத்தை கொடுத்தார். அவர்கள் போரில் சவாரி செய்ய ஒரு கொடூரமான சிங்கத்தையும் கொடுத்தார்கள். இந்த தெய்வீக பரிசுகளாலும் கடவுள்களின் ஆசீர்வாதங்களாலும் சிங்க DeviDurga மகிஷாசுரனை அழிக்க தனது சிங்கத்தின் மீது புறப்பட்டாள். அவள் அமராவதியை அடைந்தவுடன் அவளது பயங்கரமான கர்ஜனை வானத்தில் எதிரொலித்தது. மலைகள் நடுங்கத் தொடங்கின. கடல் உயரமான அலைகளால் நிரம்பியது. அவளது இருப்பு பிரபஞ்சம் முழுவதும் பயத்தின் அலைகளை எழுப்பியது. Durga வந்த செய்தி அவனுக்கு எட்டியதும், ஹஹஹஹ, ஒரு சாதாரண பெண் எனக்கு சவால் விட வந்திருக்கிறாள். மகிஷாசுரன் தனது மிகப்பெரிய அசுரப்படையை Durga எதிர்கொள்ள உத்தரவிட்டான். போர்க்களம் விரைவில் ஆயுதங்களின் மோதலாலும் தேவியின் மீது இறங்கிய அசுரர்களின் அலைகளாலும் எதிரொலித்தது. ஆனால் ஒவ்வொருவராக எல்லா அசுரர்களும் தேவியின் முன் விழுந்தனர். Durga தேவியின் தெய்வீக சக்தியால் அவர்கள் எளிதில் தோற்கடிக்கப்பட்டனர். இறுதியாக மகிஷாசுரன் Durga தேவியுடன் போருக்கு சென்றான். தேவியை ஏமாற்ற மகிஷாசுரன் தனது அனைத்து தீய சக்திகளையும் பயன்படுத்தினான். அவன் பல்வேறு விலங்குகளின் வடிவத்தை எடுத்தான். முதலில் அவன் ஒரு கொடூரமான சிங்கமாக மாறி Durga வை பயங்கரமாக தாக்கத் தொடங்கினான். தேவி அவனை தெய்வீக துல்லியத்துடன் தாக்கி காயப்படுத்தினாள். சரணடைய மறுத்த அவன் ஒரு பெரிய யானையாக மாறி அவளை நோக்கி ஊர்ந்து செல்லத் தொடங்கினான். மீண்டும் ஒரு முறை Durga தனது ஆயுதங்களால் அவனை தாக்கத் தொடங்குகிறாள். இதனால் அவன் பலத்த காயமடைகிறான். Durga தேவிக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே ஒன்பது நாட்கள் கடுமையான போர் தொடர்ந்தது.
பத்தாவது நாளில் மகிஷாசுரன் ஒரு பெரிய எருமை வடிவத்தை எடுத்து துர்காதேவியை தாக்கினான். ஆனால் துர்காதேவி தயாராக இருந்தாள். ஒரு வேகமான மற்றும் சக்தி வாய்ந்த நகர்வால் அவன் அவனை ஒரு பெரிய எருமையாக மாற்றினான். அவள் தன் திரிசூலத்தால் அவனை கொன்று அவனது பயங்கர சக்தியை முடிவுக்கு கொண்டு வந்தாள். மகிஷாசுரன் தோற்கடிக்கப்பட்டான். தேவர்கள் சொர்க்கத்தில் உள்ள தங்கள் வீட்டிற்கு திரும்பினர். அன்று முதல் நவராத்திரியின் போது துர்காதேவி குறிப்பாக ஒன்பதாவது நாளில் மகிஷாசுர மர்தினியாக வணங்கப்படுகிறாள்.